ஐயா, நீங்க அடையணும்னு ஆசைப்பட்ட பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணமுங்க.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, அவங்க குல வழக்கப்படி நாகதேவத கோயில்ல கல்யாணம் நடக்க போதுங்க.
எனக்கு கிடைக்காத ஒண்ணு இன்னொருத்த அடையறதுக்கு நான் ஒரு காலம் விட மாட்டேன்.
மஞ்சா குங்குமம் வச்ச கிளி இது மச்சான் புடிச்ச பச்சை கிளி, கட்டி முடிஞ்சது கண்ணால ரெண்டு ஒட்டி இருக்கணும் என்னாலும்.
மஞ்சா குங்குமம் வச்ச கிளி இது மச்சான் பிடிச்ச பச்சை கிளி, கட்டி முடிஞ்சது கண்ணால ரெண்டு ஒட்டி இருக்கணும் என்னாலும்.
நாகம்மா எங்க நல்லம்மா, நல்ல வாக்கு வாழ்த்து சொல்லம்மா சொல்லம்மா. புருஷ மனசு கோணாம பொஞ்சாதி நடக்கணும்,
அவ போட்ட கோட்டை தாண்டாம கட்டு பாட்டில் இருக்கணும்.
புருஷ மனசு கோணாம பொஞ்சாதி நடக்கணும்,
அவன் போட்ட கோட்டை தாண்டாம கட்டு பாட்டில் இருக்கணும்.
குத்தங்குறைகளை விட்டு கொடுக்கணும், குடும்பம் சரியாம தாங்கி முட்டு கொடுக்கணும்.
குழந்தை குட்டிய பெத்து கொடுத்து நகமும் சதையும் ஒத்து இருக்கணும்.
நாகம்மா எங்க நல்லம்மா, நல்ல வாக்கு வாழ்த்து சொல்லம்மா சொல்லம்மா.
மரப்பு வரப்பு இல்லாம இந்த மச்சானும் நடந்துக்கணும்.
ஒரு முந்தான விரிக்க வந்தவள உயிர் மூச்சா நினைச்சுக்கணும்.
மரப்பு வரப்பு இல்லாம இந்த மச்சானும் நடந்துக்கணும்.
ஒரு முந்தான விரிக்க வந்தவள உயிர் மூச்சா நினைச்சுக்கணும்.
மத்த பெண்களை கண்டு கூசணும், பெத்த தாய போல் எண்ணி பேசணும்.
அத்தம் அவனத்தை அள்ளி அணைக்கணும், அதிலும் மூணு நாள் தள்ளி இருக்கணும். நாகம்மா எங்க நல்லம்மா, நல்ல வாக்கு வாழ்த்து சொல்லம்மா சொல்லம்மா. நானே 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 நானா நானே நானே நானா.
காவல் தெய்வம் நாகம்மா என்றும் கண்ணால பார்த்திருப்பா.
கணவன் மனைவி குடும்பத்தை அவ என்னாலும் காத்திருப்பா.
காவல் தெய்வம் நாகம்மா என்றும் கண்ணால பார்த்திருப்பா.
கணவன் மனைவி குடும்பத்தை அவ என்னாலும் காத்திருப்பா.
பாதை தவறினா பொங்கி தீருவா, பேயை போலவே தாயும் மாறுவா.
பண்பும் பாசமும் கெட்டு போவத தட்டி கேட்பவள் நாகதேவத. நாகம்மா எங்க நல்லம்மா, நல்ல வாக்கு வாழ்ந்து சொல்லம்மா சொல்லம்மா. நாகம்மா எங்க நல்லம்மா, நாகம்மா எங்க நல்லம்மா.
என் நெஞ்சில இருந்த ஆசையை நீ அடிச்சிட்ட, நான் உன் நெத்தில இருந்த குங்குமத்தையே அடிச்சிட்ட.
அட கல்லுக்காரா, என்ன கல்யாணத்தன்னைக்கே இப்படி உதவியாக்கிட்டியே, நீ நல்லா இருப்பியா?
அழு, அழுதுகிட்டே இரு. நான் ஊமையா அழுத, ஆனா நீ ஊரறிய காலம் பூரா அழுதுகிட்டே இரு.
அட பாவி, உன்கிட்ட அதிகாரம் இருக்கு, ஆள்பலம் இருக்குங்கிற ஆணவத்துல இப்படி ஒரு அநியாயத்தை செஞ்சிட்டியே. உன்னை எதிர்க்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா இதோ பாம்புருவா நிக்கிறானே இந்த பத்திரகாளி, இவன் உன்னை சும்மா விட மாட்டான். என் மகளோட மனக்கோலம் பிணக்கோலமான காட்சியை பார்த்து நான் எப்படி மனம் குமுறி போய் இப்ப நிக்கிறேனோ இதே மாதிரி உன் வாழ்க்கையில நீ ஒரு நாளைக்கு நிக்க வேண்டி வரும். நீ செய்த பாவத்துக்கெல்லாம் இந்த பத்திரகாளி பதில் சொல்லியே தீருவா. இது சத்தியம்.
அன்னைக்கு ஏளனமா சிரிச்சேன். ஆனா இன்னைக்கு அது சாதாரண வார்த்தை இல்ல. என் மகளை என் கண் முன்னாலேயே நடவிடமாக்கி என்ன அணுவணுவா சித்திரவதை செய்ய போற சக்தி வாய்ந்த சாப கெடுங்கிறத நான் நல்லா உணர்ந்துட்டேன். ஏமா, அப்ப செஞ்ச தவறுக்கு மகளுக்கு தண்டனை கொடுக்கறது என்ன நியாயம்னு நீ கேட்கலாம். அப்பன் தசரத புத்திர சோகத்துக்கு ஆளாகணுங்கிற சாபத்துக்காக மக ஸ்ரீராம வனவாசம் போகலையா? அவதார புருஷனுக்கே அந்த நிலைமைன்னா அயோக்கியனுக்கு மகளா பிறந்த உனக்கு அவ இப்படி ஒரு தண்டனையை கொடுத்ததுல என்னம்மா தப்பு? என்ன தப்பு?
கங்கா, கொலையாளிக்கு மரண தண்டனை விதிக்கிற நீதிபதியும் ஒரு உயிரை அழிக்கிற காரியத்தை தான் செய்யறாரு. ஆனா எந்த தர்மமும் அந்த நீதிபதியை குற்றவாளியாக்கி பாக்குறது இல்லம்மா. நீ விதிப்படி அனுபவிக்க வேண்டிய தண்டனையை உனக்கு வழங்க வந்த தெய்வத்தையே குற்றவாளியாக்கி கோயிலுக்குள்ளேயே சிறைப்படுத்திட்டியம்மா. பெத்த குழந்தை எட்டி உதைக்கிறதையும் ஒரு விளையாட்டா நினைச்சு அதை சந்தோஷமா ஏத்துக்கிறதா தாயோட மனசு. அப்படி ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்துதான் நீ கொடுத்த தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிற அந்த காளியாத்தா. கங்கா, தர்மத்துக்கு துணை போறதும் அதர்மத்துக்கு பகையாகிறதும் தெய்வ நீதி. அந்த நீதி தேவதைக்கு உன்னால விதிக்கப்பட்ட தடை இன்னையோடு விலகட்டும். ம், சாப நிவர்த்தி பண்ணி பாவ விமோச்சனம் பெற உடனே புறப்படுமா, புறப்படு, புறப்படு.
என் மேலான என் உயிர் உள்ள வரைக்கும் நீ இந்த கோயிலை விட்டு வெளியில வரவே கூடாது. இல்ல இல்ல, என் உயிரை கொடுத்தாவது அவ கோயில் கதவுகளை திறந்தே தருவேன்.
அப்பா, என்னப்பா அந்த நிலாவையே பாத்துக்கிட்டு இருக்க?
இது வழக்கமா வர பௌர்ணமி இல்லப்பா. நம்ம வனவாசத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வந்திருக்க பௌர்ணமி. உனக்கு புரியாது. நம்ம இந்த காட்டுக்கு வந்து அறுபது பௌர்ணமி காலமாகுது. அதுவும் இல்லாம இன்னியோட உன் தோஷமும் விலகுது.
என்னப்பா சொல்ற?
நான் உன்னோட அப்பா இல்லப்பா. உன்னை பெற்றவங்க ஊர்ல இருக்காங்க. உன்னை ஒரு தடவையாவது பாக்குற பாக்கியம் கிடைக்காதுன்னு அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு விவரமா நான் அப்புறம் சொல்றேன். நீ போய் படுத்து தூங்க என்ன?
ஜடாதரா, உன்னுடைய அதிர்ஷ்டம் அந்த குழந்தை தெய்வ சக்தி நிறைந்த இடத்தை விட்டு இப்பொழுது வெளியே வந்துவிட்டது. இனியும் தாமதிக்காதே. இப்பொழுதே புறப்பட்டு போய் அந்த குழந்தையை கடத்திக் கொண்டு வா.
வெற்றியோடு திரும்புகிறேன் குருதேவா, வருகிறேன்.
மறைஞ்சிருந்து இப்படி மந்திரத்தால தாக்குறது கோழத்தனம்.
புலி பதுங்கித்தானடா பாயும். சர்வ வல்லமை படைத்த இந்த ஜடாதரன் நினைத்தால் உன்னை எதையும் செய்ய முடியும்.
இது வரைக்கும் நான் சுயநலத்துக்காக மந்திரத்தை பயன்படுத்தினதே இல்லை. ஆனா உன்ன மாதிரி அயோக்கியங்கிட்ட அதை பயன்படுத்துறதுல தப்பே இல்லை.
இவ்வளவு சாமர்த்தியமா உனக்கு? பார்க்கிறேன் அதையும்.
அண்ணே, அண்ணே, உங்ககிட்ட ஒப்படைக்க அவர் குழந்தையை கொண்டு வரப்போ வழிமறிச்சு ஒரு பயங்கர மந்திரவாதி குழந்தையை அபகரிச்சு காட்டுக்குள்ள கொண்டு போறானே.
என்னம்மா? அப்படியா?
போங்கண்ணே, எப்படியாவது குழந்தையை காப்பாத்துங்கண்ணே.
கற்பவல்லி, கற்பவல்லி,
அண்ணே,
கற்பவல்லி, கதவை திற. நான் போய் குழந்தையை காப்பாற்றணும். கதவை திற.
உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நீங்க அங்க போக கூடாது. அவனுடைய மந்திர சக்திக்கு முன்னால எந்த மனித சக்தியாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்கிட்ட இருந்த நம்ம குழந்தையை காப்பாத்துற சக்தி அந்த மகாசக்திக்கு மட்டும்தான் உண்டு. அந்த மகாசக்திக்கு மட்டும்தான் உண்டு.
அம்மா அம்மா காளியம்மா, அம்மா அம்மா காளியம்மா, நீ ஆருயிர்க்கெல்லாம் வேலியம்மா. அழுகின்றாள் வந்து தொழுகின்றாள், காலில் விழுகின்றாள் ஒரு குலமாது. அழுகின்றாள் வந்து தொழுகின்றாள், காலில் விழுகின்றாள் ஒரு குலமாது. உன்னாலயம்தான் இந்த வேளையில் தான் இன்னும் இருப்பதென்ன தாழ் திறவாது. அம்மா அம்மா காளியம்மா. தாய்ப்படும் பாடு நீ அறிவாய் அடி நீயும் தாயல்லவோ. இவள் சேய்படும் பாடு தீர்த்து வைக்க ஒரு நேரம் நாளென்னவோ. ஒரு தாய்ப்படும் பாடு நீ அறிவாய் அடி நீயும் தாயல்லவோ. இவள் சேய்படும் பாடு தீர்த்து வைக்க ஒரு நேரம் நாளென்னவோ. மகன்தான் அங்கே பிழைத்துக் கொண்டால் இவள் மஞ்சளும் பிழைக்குமடி. மகன்தான் அங்கே பிழைத்துக் கொண்டால் இவள் மஞ்சளும் பிழைக்குமடி. ஒரு ஊமையைப் போலே நீ இருந்தால் உன்னை ஊரே பழிக்குமடி, ஊரே பழிக்குமடி. அம்மா அம்மா காளியம்மா. தகப்பனின் பாவம் தான் சுமந்தாள் கொண்ட தலைவனை இழந்து நின்றாள். இவள் தவறை உணர்ந்து தன்னுயிர் கொடுத்து சந்நிதி திறக்க வந்தாள். அவசரத்தாலே ஆணையிட்டாளே அதை நீ மறந்து விடு. அவசரத்தாலே ஆணையிட்டாளே அதை நீ மறந்து விடு. உன் ஆலய கதவை அடைத்தது போதும் உடனே திறந்து விடு, உடனே திறந்து விடு. அம்மா அம்மா காளியம்மா. ஒரு மடந்தை உயிர் கொடுக்க உதிரம் அது தெரிக்க, மறு நிமிஷம் திருக்கோயில் மணி கதவம் திறக்க, அணைந்திருந்த விளக்குகளும் அனல் கொண்டு எரிய, அம்மா உன் அருட்பாவை மடலாக விரிய, தருமத்தை நிலைநாட்ட புறப்படு தாயே, திக்கெட்டு மரசாளும் திரிசூலி நீயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் காளி மாயே, இருள் நீங்க மருள் நீங்க அருள் கூட்டுவாயே. அம்மா அம்மா அம்மா.
தாயே காளிகாதேவி, உனக்கு ரத்தாபிஷேகம் செய்து உன் மனதை சாந்திப்படுத்தவே இந்த பாலகனை கொண்டு வந்திருக்கிறேன்.
நான் பலி வாங்குறவதாண்டா, ஆனா அப்பாவிகளையும் அரியா குழந்தைகளையும் இல்ல, உன்ன மாதிரி அயோக்கியங்களதான். எனக்கு ரத்த படையில போட்டு தெய்வ சக்திக்கும் ஈடான மாய சக்தி அடையணுங்கிற பேராசையில ஒரு பத்தினி பெண்ணோட சந்தோஷத்தை கொன்ன. இப்போ ஒரு பச்சிளம் குழந்தையோட உயிரையே கொல்ல துணிஞ்சிட்ட. இனி உன்னை விட்டு வைக்க மாட்டேன். அடுத்தவங்களை அழிச்சு தான் வாழணும்னு நினைக்கிறவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் அழிஞ்சே தீர்வாங்கிறதுக்கு உன் கதையை ஒரு உதாரணமாகட்டும். ஒழிந்து போ, அழிந்து போ. விதி தோஷங்கிற மூட நம்பிக்கை நம்பி எங்க கிட்ட இருந்து எங்க குழந்தைய அஞ்சு வருஷமா பிரிச்சு கொண்டு போயிட்டீங்களே, அதனால நாங்க எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சுட்டோம் பாத்தீங்களா?
தெய்வ நம்பிக்கை இருந்தா எந்த தோஷமும் ஒண்ணும் செய்யாதுங்கிறத மறந்து அவசரத்துல அப்படி செஞ்சுட்டேன். எப்படியோ காளியாத்தா நம்ம எல்லாரையும் நல்லபடியா ஒண்ணு சேர்த்து வச்சுட்டா.
அஷ்ட திக்கிலும் ஆட்சி செலுத்தும் இஷ்ட தெய்வமே காளியம்மா. நீ எட்டு தலங்களில் எழுந்து அருள்வதை எங்கள் தமிழ் நூல்கள் கூறும் அம்மா.